அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவரும் உலக இரட்சகருமாய் இருக்கிற இயேசுவின் நாமத்தினாலே காலை மன்னா நேயர்களாகிய உங்களை இந்த நாளில் சந்திப்பதிலே அடிமை மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் கூறியபடியே அவர் நம்மை 1000 மடங்கு ஆசீர்வதித்து நம்மை உயர்த்துவாராக. ஆமேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த 1870வது காலை மன்னா நிகழ்ச்சிக்கு உங்களை அழைத்து செல்ல விரும்புகிறேன். அதற்கு முன்பதாக நான் மிக முக்கியமான காரியத்துக்காக ஜெபிக்க வேண்டும். சபைக்குள்ளே இருக்கிற சிறு பிள்ளைகள் ரட்சிப்புக்காக நாம் ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவர் சிறுவர் மத்தியிலே ஒரு பெரிய அசைவை உண்டு பண்ணுவாராக. ஆமேன். ஸ்தோத்திரம். இந்த 1870வது காலை மன்னா நிகழ்ச்சியிலே ஒரு வார்த்தையை உங்களுக்கு தீர்க்க தரிசனமாக சொல்ல விரும்புகிறேன். உங்களை விசாரிக்கும் இயேசு. அல்லேலூயா. இந்த கால வேளையிலே என்னை விசாரிக்க யாருமே இல்லையே, என்னை விசாரிப்பார் ஒருவருமே இல்லை என்று சொல்லி ஒருவேளை நீங்க அங்கலாய்த்து கொண்டிருக்கலாம். நான் வசனத்தை வாசிக்கிறேன், கவனமாய் கேளுங்கள். 1 பேதுரு புஸ்தகம் 5வது அதிகாரம் 7வது வசனம் இவ்வாறாக சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடினால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். அல்லேலூயா. நீங்க ஒருவேளை மக்களால அவமதிக்கப்பட்டு, புறக்கணிக்கப்பட்டு, தள்ளப்பட்டு, என்னை விசாரிப்பதற்கு யாருமே இல்லை என்று சொல்லி தனித்து வாசம் பண்ணி கொண்டிருக்கலாம். ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிறார், நான் உன்னை விசாரிக்கிற கர்த்தர் என்று சொல்லி. ஏன் மனிதர்கள் ஒருவேளை நம்ம விசாரிக்காம இருக்கலாம், உங்களை பார்க்க வராம இருக்கலாம், உங்களோடு தொடர்பு கொள்ளாமல் இருக்கலாம். ஆனா ஒவ்வொரு நாளும் 24 நேரமும் ஆண்டவர் உங்களை பார்த்து கொண்டே வருகிறார், உங்களை விசாரிக்கிறார். உங்கள் பிரச்சனைகளை அவர் அறிந்திருக்கிறார், உங்கள் தேவைகள் அவருக்கு தெரியும். அதான் சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடினால் உங்கள் கவலைகள் எல்லாம் அவர் மேல வச்சிருங்க. ஏன் உங்க குடும்ப பிரச்சனைகள், தனிப்பட்ட கவலைகள் எல்லாத்தையுமே நீங்க சுமக்காதீங்க. அவர் மேல வச்சிருக்கீங்கன்னா அவர் உங்களை விசாரிப்பாருங்க. எல்லா பாரத்தையும் நீங்களே சுமந்துட்டீங்க அப்படின்னா உங்களால் முடியாது. குடும்ப பொறுப்பா இருக்கலாம், பிள்ளைகளை குறித்த ஒரு கவலையா இருக்கலாம், கணவரை குறித்த ஒரு கவலையா இருக்கலாம், வேலையை குறித்த ஒரு பெரிய பாரமா இருக்கலாம், கடன் பிரச்சனையை குறித்து நீங்க ரொம்ப அவதிப்பட்டு இருக்கலாம். இப்படி ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு பிரச்சனையை குறித்து நீங்க கவலைப்பட்டு கலங்கி கொண்டிருக்கலாம். என்னை விசாரிக்க யாருமே இல்லையே, எனக்கு ஒரு சொந்த பந்தங்கள் இருந்து எதற்கு, ஒருத்தருக்கும் இந்த பிரச்சனையை குறித்து ஏன் நடந்துச்சு, எதுக்கு நடந்துச்சு அப்படி விசாரிக்கலையே அப்படின்னு சொல்லி உங்க இருதயத்தில் கவலைப்பட்டு கலங்கி கொண்டிருக்கிற ஆத்மாவே, ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை விசாரிக்கிறவராக இருக்கிறேன், உன் கவலைகளை எல்லாம் என் மேல் வைத்துவிடு, நான் உன்னை விசாரிப்பேன். மனிதர் விசாரிப்பதை காட்டிலும் தெய்வம் விசாரிப்பது ஆசீர்வாதமா இருக்கும். பைபிளை பார்க்கும்போது ஆகார் என்கிற ஒரு பெண்மணி இருந்தாங்க. நாச்சியாரால ஒதுக்கப்பட்டு தள்ளப்பட்டு வீட்டை விட்டு விரட்டிட்டாங்க. ஆனா அந்த ஆகார் தன் குழந்தையை எடுத்துக்கொண்டு வனாந்திர மார்க்கமாய் போறார். கொண்டு போற தண்ணீரெல்லாம் தீர்ந்து போச்சு. ஆனால் மரணத்துக்கு போராடி கொண்டிருக்கிறார். அப்பொழுதுதான் என்னை விசாரிக்க யாருமே இல்லையே, எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லையே என்று சொல்லி அங்கலாய்த்து நான் சாகப் போகிறேன் சொல்லும் பொழுது கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பி அவளை விசாரித்தார். இன்னைக்கு உங்களை விசாரிக்கவும் ஆண்டவர் வருகிறார். உங்கள் தனிப்பட்ட விதங்களிலே உங்களை ஆண்டவர் விசாரிக்கிறார். தம்முடைய தேவ தூதனை அனுப்பி அவர் உங்களை விசாரிப்பார். அல்லது இயேசுவே நேர வருவார். பயப்படாதீங்க. உங்க கவலைகளை எல்லாம் அவர் மேல வச்சிருங்க. எப்படி ஆகாருக்கு ஒரு வனாந்தரத்தில் நீர் ஊற்றை உண்டாக்கி கொடுத்து அவளை விசாரித்தாரோ, அதே போல கர்த்தர் உங்க குடும்ப பிரச்சனைய அவர் விசாரித்து அந்த குடும்ப பிரச்சனையில ஆண்டவர் இயேசு ஒரு அற்புதம் செய்வார். ஆகையினால நீங்க கவலைப்படாதீங்க. எல்லாரும் என்னை கைவிட்டாங்க. ஆகாரம் அப்படிதான் சொன்னாங்க, எல்லாரும் என்னை கைவிட்டாங்க, கெட்ட கணவரும் கைவிட்டாங்க, சொந்த பந்தம்லாம் கைவிட்டாங்க, நண்பர்களையும் கைவிட்டாங்க, நான் தனித்து விடப்பட்டிருக்கேன்னு சொல்லி வனாந்திரமா அலைஞ்சேன். ஆண்டவர் விட்டாரா? அவர் விசாரிக்கிறவருங்க. அவர் வானத்தையும் பூமி உண்டாக்கினவர். உங்களை உண்டாக்கிறவர் அவர்தான், நம்மை உண்டாக்கிறவரும் அவர்தான். அவர் ஒருபோதும் நம்மை கைவிட மாட்டார். அவர் நம்ம எல்லாருமே உள்ளங்கையில வச்சிருக்கிறார். நமக்கு எந்த நேரத்தில் என்ன தேவையோ அதை செய்து நம்மை விசாரித்து நம்ம தலையை நிமிரச் செய்வார். எந்த இடத்துல நீங்க அவமானப்பட்டீங்களோ, எந்த இடத்துல நீங்க வெட்கப்பட்டீங்களோ, எந்த இடத்துல நீங்க சோர்ந்து போய் நின்னீங்களோ, அதே இடத்துல கர்த்தர் மீண்டும் உங்களை விசாரித்து ஆசீர்வதித்து உங்க தலையை அவர் நிமிரச் செய்வார். அதான் சொல்லப்பட்ட, அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியினால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள்.
உங்க கவலை எல்லாம் அவர் மேல வச்சுட்டீங்க அப்படின்னா உங்க இருதயத்துல ஒரு நிம்மதி வந்துருங்க. எல்லாத்தையும் நீங்களே சுமந்து விட்டீங்க அப்படின்னா அது ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதனால இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு சகோதரனே சகோதரியே, என் உடன் ஊழியரே, உங்களுக்கு அன்பா சொல்லுகிறேன். உங்க ஊழியத்தை குறித்து ஒருவேளை நெருக்கம் உண்டாயிருக்கலாம், பாடுகள் உண்டாயிருக்கலாம், ஊழியத்தில் ஒரு வளர்ச்சி இல்லையே, என்ன செய்வது, நம்மை விசாரிக்க யாருமே இல்லை சொல்லி ஒருவேளை நீங்க கலங்கி கொண்டிருக்கலாம். உங்களை என்னை விசாரிக்க கர்த்தர் ஒருவர் இருக்கிறார். ஊழியத்தை விசாரிப்பார், ஆத்மாக்களை விசாரிப்பார், தேவையை விசாரிப்பார், குடும்ப பிரச்சனையை அவர் விசாரித்து நமக்கு ஒரு ஆசீர்வாதத்தை நிச்சயமாக உண்டாக்குவார். உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். அவர் விசாரிக்கட்டும், நீங்க விசாரிக்க வேண்டாம். என்னை விசாரிக்க யாருமே இல்லை என்று சொல்லி இனி ஒருபோதும் இந்த வார்த்தையை உங்கள் இருதயத்திலே சொல்லாதிருங்கள். உங்களை விசாரிப்பதற்கு நம்முடைய ஆண்டவர் இயேசு இருக்கிறார். அவர் உங்களை விசாரித்து எந்த நேரத்தில் எந்த நன்மை செய்ய வேண்டுமோ அதை செய்வார். ஆகாரை சந்தித்து அவளை விசாரித்து அவளுக்கு ஒரு நீர்க்கேணியை உண்டாக்கின கர்த்தர் இன்றைக்கும் உயிரோடு கூட இருப்பதினால் நம்முடைய குடும்பத்தின் பிரச்சனையும் விசாரித்து நமக்கு ஒரு ஆசீர்வாதத்தை உண்டாக்குவார். ஆண்டவர் இயேசு உங்களை என்னையும் ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய குமாரனாகிய இயேசுவின் நாமத்தில் நன்றியோடு துதிக்கிறோம். நீர் எங்களை விசாரித்து எங்களை ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆண்டவர் நல்லவர், அவர் உங்களை விசாரிப்பார்.